முனயः சாது பிருஷ்டோஹம் பவத்பிர்லோகமங்கலம் யத்கிருத கிருஷ்ண சம்பிருஷ்ணோ ஏன யாத்மா சுப்ரசீததி. அடுத்து சொல்றார், அந்த ரிஷிகள்லாம் கேள்வி கேட்டாங்க, ஆத்மா எப்படி சந்தோஷம் அடையும்னு கேள்வி கேட்டாங்க. ஏ ஆத்மா சுப்ரசீததி, ஆத்மா ஆனந்தம் அடைவதற்கான வழி என்னன்னு சொல்லி கேட்டாங்க. உங்க கேள்வியே ஆனந்தத்திற்கான வழின்னு சொல்லி சொல்றேன். ஆனந்தத்திற்கான வழி எப்ப ஆரம்பிக்கும் அப்படின்னா, நான் ஆனந்தம் இல்லை, ஆனந்தத்திற்கான வழி என்னன்னு எப்ப தேட ஆரம்பிக்கிறோமோ அப்பயே ஆனந்தம் தொடங்கிடுச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா, நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஆனந்தமா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? உண்மையில் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஆனந்தமா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதனால நம்ம ஆனந்தம் கிடைக்க மாட்டேங்குது. நான் உண்மையில் ஆனந்தப்படவில்லை, நான் உண்மையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு உண்மையான அந்த ஆனந்தம் வேணும் அப்படின்னு நினைச்சான் அப்படின்னா அப்ப அவனுக்கு ஆனந்தத்தை தேட ஆரம்பிக்கிறான். அதனால இங்க சொல்றாரு, முனையா சாது பிருஷ்டோகம். அப்படி ஆனந்தம் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சரியான கேள்வி கேட்பாங்க. இந்த உலகத்துல மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, எல்லாரும் மாயா சுகாய. அவர் கேட்கிறார், குத்ராசி சுதி சுகா மிருகதிருஷ்ண ரூபாக அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத் மகாராஜ் சொல்றார். எங்கப்பா சந்தோஷம் இருக்கு? குத்ராசி எங்க இருக்கு சந்தோஷம்? மிருகதிருஷ்ண ரூ புத்ராசி ஸ்ருதி சுகாக அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்ருதி சுகான்னா கேள்விப்பட்டிருக்கும் சந்தோஷம் இருக்குன்ட்டு இல்லையா? சந்தோஷம் இருக்கு சந்தோஷம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கும். மணிகண்ட குரு கிட்ட கேட்டு கேள்விப்பட்டிருக்கான். மணிகண்ட குரு பா பத்தாவது முடிச்சிட்டா அப்படின்னா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அவன் கேள்விப்பட்டிருக்கான். பத்தாவது முடிச்சு பார்த்தான், அதுக்கப்புறம் சந்தோஷம் வரல. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்ப கேள்விப்படுறான், பன்னெண்டாவது மட்டும் நல்ல மார்க் வாங்கிடு. அதனால அவன் என்ன பண்றான், இந்த ஸ்கூல்ல அந்த ஸ்கூல் மாத்துறோம், அந்த ஸ்கூல்ல ஸ்ட்ரிக்டான பிரின்சிபல் இருக்காங்க, அவங்க உனக்கு நல்ல எஜுகேஷன் கொடுப்பாங்க, பன்னெண்டாவது மட்டும் நல்ல மார்க் வாங்கிடு சந்தோஷமா இருக்கலாம் கேள்விப்பட்டிருக்கான். இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, எல்லாரும் இதான் கேள்விப்பட்டே இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் இன்னொன்னு, அதுக்கப்புறம் இன்னொன்னு, ஒவ்வொருத்தரும் என்ன பண்றோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு போறோம். இதை செஞ்சிருங்க சந்தோஷமா இருப்பீங்க, இதை மட்டும் வாங்க நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, எங்க கிட்ட இன்சூரன்ஸ் பண்ணீங்க நீங்க செத்து போயிட்டா கூட உங்க குடும்பத்துல இருக்கவங்களாம் சந்தோஷமா இருப்பாங்க, எங்களுடைய க்ளோஸ் அப் பேஸ்ட் விளக்குங்க, வெளில போனா நாலு பேர் உங்களை பார்த்தா விழுந்துருவாங்க, இதை செய்யுங்க சந்தோஷமா இருப்பீங்க, எம்ஆர்எஃப் டயர் வாங்க நாலு பொண்ணுங்க வண்டியில் ஏறுவாங்க, எம்ஆர்எஃப் டயர் வாட்டி வாங்கி உடனே எதுக்கு பொண்ணுங்க ஏறாங்கன்னு தெரியல. ஸோ இப்படி என்ன பண்றாங்க, நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இதை செய்யுங்க சந்தோஷமா இருப்பீங்க, இங்க வாங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்ட்டு. எங்க எல்லாம் காதுல தான் இருக்கு. செஞ்சு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை. குத்ராசிஹி ஸ்ருதி சுகாக, வெறும் காதல் தான் இருக்கு. மிருகதிருஷ்ண ரூபாக, மிருகதிருஷ்ண ரூபாகன்னா காணல் நீரை போன்றது. காணல் நீர் பார்க்கறதுக்கு இங்க இருந்து பார்த்தா இருக்கிற மாதிரி தெரியும், அங்க ஓடி போய் பார்க்கறோம் அங்க இருக்காது. மறுபடியும் தூரமா பார்த்தா இன்னொரு இடத்துல இருக்க மாதிரி இருக்கும், அங்கிருந்து ஓடி போய் பார்க்கறோம் இருக்காது. ஸோ இப்போ என்ன பண்றோம், ஓடிக்கிட்டே இருக்கும், ஏமாத்தி ஏமாத்தி நம்மள ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மள என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த உலகம், ஏமாத்தி ஏமாத்தி போயிட்டு இருக்கு. குத்ராஷ்ட ஸ்ருதி சுகா மிருகதிருஷ்ண ரூபாக. ஸோ இந்த விஷயத்தை யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ என்ன பண்றான், அவன் உயர்ந்த கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். எனக்கு இங்க சுகம் கிடையாது, உண்மையான ஆனந்தம் எங்க இருக்கு? தஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் தொனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபதேவர் சொல்வார்.
அப்ப ஒருத்தர் என்ன பண்ணும்? தபோ திவ்யம் புத்திரகாயேன சுத்தேன சத்வா தஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் அனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லும். அந்த பிரம்ம சௌக்கியத்தை, பிரம்ம சௌக்கியம் அப்படின்னா பிரம்ம அப்படின்ற சப்தத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மிகுந்த, வளரக்கூடிய, அளவில்லாத அப்படின்னு அர்த்தம். பிரு அப்படின்ற தாத்துல இருந்து வருது. பிரு அப்படின்னா பிருஹத்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? இல்லையா பிருஹத் மிருதங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பிருஹத்னு என்ன அர்த்தம்? பெரிய, அளவிட முடியாத அப்படின்னு அர்த்தம். ஸோ பிரம்ம சௌக்கியம் அப்படின்னா உயர்ந்த, அளவிட முடியாத, எல்லையற்ற நித்தியமான ஆனந்தத்தை ஒருத்தர் தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்ப ஒருத்தனுக்கு இங்க ஆனந்தம் இல்லைன்னு நினைக்கிறானோ அப்பதான் என்ன பண்ணுவான்? அடுத்த ஆனந்தத்தை தேட ஆரம்பிப்பான். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் இங்கேயும் ஆனந்தமா இருக்கு, இங்கேயும் ஆனந்தமா இருக்கு, இங்கேயும் ஆனந்தமா இருக்கு. பகவான் விட்டுறார், சரி இங்கே நல்லா இருப்பா அப்படின்னு விட்டுறார். இதை தாண்டி ஒருத்தன் வந்துட்டானா என்ன பண்றான்? அவன் கேள்வி கேட்கிறான். இந்த கேள்வியிலிருந்து உங்க ஆனந்தம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றார். எப்படி பௌதிக துன்பமானது பௌதிக சுகத்தை அனுபவிக்கலான்ற அந்த எண்ணம் வரும்போதே அங்க என்ன ஆயிடுது? துன்பம் வர ஆரம்பிச்சுன்னு சொல்லி சொல்றோம். அத்தியந்தவந்த கௌந்தைய நதேஷு ரமதே புதகான்னு சொல்லி சொல்றோம். ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போக துக்கயோனைவ ஏவத்தே ஆதி அந்த வந்த கௌந்தைய நதேஷு ரமதே புதகான்னு கிருஷ்ணர் சொல்றார். இந்த பௌதிக சுகமானது ஆரம்பத்திலையும் மத்தியிலையும் முடிவிலும் சந்த துக்கத்தை தான் கொடுக்குது. இந்த பௌதிகத்துல அனுபவிக்கலாம்னு நினைக்கும் போதே துக்கம் இல்லையா? கல்யாணம் பண்ணிட்டு அனுபவிக்கலாம், கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் வரும்போது துக்கம் ஆரம்பிச்சிருது. என்ன துக்கம்? எனக்கு வீடு இருக்கா, எனக்கு கல்யாணம் பொண்ணு கொடுப்பாங்களா, எனக்கு நல்ல வேலை இருக்கா, எனக்கு நல்ல ஏற்பாடெல்லாம் இருக்கா? ஆரம்பத்திலேயே செஞ்ச பின்னாடி கண்டிப்பா துக்கம். முடிக்கும் போதும் இதை பிடிச்சிக்கிட்டோம், விடவும் முடியல, வச்சுக்கிட்டு இருக்கவும் முடியல. ஸோ என்ன பண்றோம்? மெல்லவும் முடியல, முடிங்கவும் முடியல, கடைசியில் விடவும் முடியாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? துக்கப்பட்டிருக்கோம். ஆத்தியந்த வந்த கவுந்தைய நதேஷு ரமதே புதஹ. இது எல்லாத்துக்கும் பொருந்தும், வெறும் திருமணம் மட்டும் கிடையாது, எல்லாத்துக்கும் பொருந்தும். ஒரு சின்ன செல்போன் வாங்கணும்னு நினைச்சாலும் செல்போன் வாங்க நினைக்க போறோம், போகும்போதே ஃபர்ஸ்ட் துக்கம் என்னது? பணத்தை கொடுக்கணுமே, பணத்தை என்ன என்ன கொடுக்கணுமே. இன்னைக்கு அந்த துக்கத்தையும் போக்கிட்டாங்க. நம்மளை எந்த அளவுக்கு மாயில வச்சிருக்காங்க அப்படின்னா, பணத்தை என்ன தானே கஷ்டப்படுவ, என்ன பண்ண, நம்பர்ல எலக்ட்ரிஃபைடு அமௌண்ட் இல்லையா, நம்பர்ல அமௌண்ட் எழுதி ஓகேன்னு அமிச்சிரு, அதை உனக்கு டிக்கு போட்டு அது பின்னாடி ஸ்டார்லாம் போட்டு வேற போடுறான். ரொம்ப சந்தோஷப்படுத்துறதுக்கு உண்டு. உன்னை பார்த்த உடனே ஓகே டிக் வந்துருச்சு, ஸ்டார்லாம் வந்துருச்சு, ஓகே ஹாப்பியா இருக்கு, நம்மளை சந்தோஷப்படுத்துறாங்களாம். போனது என்னது? பணம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபாய் போயிடுச்சு, எண்பதாயிரம் ரூபாய் போயிடுச்சு. ஆனால் ஐஃபோன் வாங்கி நினைக்கிறோம், ஆஹா கரெக்டாக கரெக்டாக போய் சேர்ந்துருச்சு, வந்துருச்சா சார் உங்களுக்கு? இதே நம்ம பணத்தை கொடுக்கணும் என்ன பண்ணுவோம்? யோசிச்சு கொடுப்போம். எண்பதாயிரம் ரூபாயா எண்ணி எண்ணி கொடுக்கறதுக்குள்ளார இது வேணுமா அப்படின்னு என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு திரும்பி வந்துடும். நிறைய தடவை அந்த மாதிரி ஆயிருக்கு. பணத்தை எடுத்துகிட்டு போவோம், எண்ணி எண்ணி பார்ப்போம், கொடுக்கணுமா, இவ்வளோ செலவு பண்ணி இதை வாங்கணுமா, வேணாண்டான்னு திரும்பி வந்துடும். நிறைய தடவை எனக்கே நடந்திருக்கு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, எலக்ட்ரிஃபைட் மணின்றதால அந்த அளவுக்கு மாயில வச்சிருக்காங்க, ஈஸியாக நம்மளை ஏமாத்துறதுக்கு. ஸோ அப்படி ஒருத்தர் என்ன பண்ணு, முதல்ல தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இங்க சுகம் இல்லைன்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சா என்ன பண்றான், அவன் தான் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றார். நீங்க கேட்ட கேள்வியிலேயே உங்களுக்கு சுகம் ஆரம்பிச்சுன்னு சொல்லி சொல்றார். அதான் இங்க சொல்றாரு, முனையா சாது பிருஷ்டோகம் பவத்பிர் லோகமங்கலம். இதுதான் உலகத்துக்கு உண்மையான நன்மை கொடுக்கக்கூடியது இந்த மாதிரி கேள்விகள் தான்.
யத்கிருதா கிருஷ்ண சம்பிரஷ்னஹ. ஏன்னா நீங்க யாரை பத்தி கேள்வி கேட்டிருக்கீங்க? கிருஷ்ணரை பத்தி கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த உலகத்துல எல்லாரும் கேள்வி கேட்டே இருக்காங்க இல்லையா? எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கை கேள்வியோட ஆரம்பிக்குது, நம்ம வாழ்க்கை கேள்வியோடய முடியுது. நம்முடைய நாள் கேள்வியோட ஆரம்பிக்குது, நாள் கேள்வியோட முடியுது. எல்லாம் கேள்வியில இருந்து ஆரம்பிக்குது. மனிதன் அப்படின்னாவே அவனுடைய அவனுடைய ஒரு முக்கியமான அடையாளம் என்னதான்? கேள்வி கேட்கறது தான். ஸோ நம்முடைய கேள்வி எப்படிப்பட்ட கேள்வியா இருக்கணும்? யாரை பற்றி கேள்வியா இருக்கணும்? கிருஷ்ணரை பற்றி கேள்வியா இருக்கணும். ஏன்னா அதுதான் அல்டிமேட் கேள்வின்னு சொல்லி சொல்றோம். அதுதான் இறுதியான கேள்வி. அந்த கேள்வியினால நம்மளுக்கு இறுதியான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அதனால முனையக சாது பிருஷ்டோகம் பவத்பில் லோகமங்கலம் யத்கிருதா கிருஷ்ண சம்பிருஷ்ணோ ஏனைய ஆத்மா சுப்ரசீததி. டைரக்டா சொல்றார் சூத கோஸ்வாமி. சுத்தி வளைச்செல்லாம் பேசவே இல்லை. எப்படா ஒருத்தனை சந்தோஷம் கிடைக்கும், ஆத்மா எப்ப சந்தோஷமா இருக்கும்? சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்தி ரதோக்ஷஜே அஹைதுகி அப்ரதிஹதா ஏ ஆத்மா சுப்ரசீததி அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா சொல்லிட்டார். எப்ப ஆத்மாவானது பகவானுக்கு நேரடியாக சேவையில் ஈடுபட ஆரம்பிக்குதோ அப்ப என்ன ஆகுதா? சுப்ரசீததி, அவன் தான் சந்தோஷமா இருக்கிறான்னு சொல்லி சொல்றான். ஸோ சூத கோஸ்வாமி ஃபர்ஸ்டே எடுத்து பேசிட்டார். இங்க வந்து அவர் சுத்தி வளைச்செல்லாம் சொல்லவே இல்லை. இப்படி செஞ்சா அப்படி இருக்கும், அப்படி செஞ்சா இப்படி இருக்கும்னு சொல்லி சொல்ல டேரக்டா சொல்றார். ஸோ இன்னைக்கு